அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானின் பல்கல்பூரில் இந்தியா நடத்திய தாக்குதலில் ஜெய்ஷ் இ முகமது தலைவர் மசூத் அசாரின் சகோதரி உள்பட 10 குடும்ப உறுப்பினர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தீவிரவாதி மசூத் அசாரின் மொத்த குடும்பமும் காலியான காரணமாக அமைந்திருப்பது ஒரு பட்டாம்பூச்சி அப்படின்னு சொல்லப்படுது. பட்டாம்பூச்சி இதற்கு எவ்வாறு காரணமாக அமைந்தது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா கொடுத்த பதிலடி தாக்குதலினுடைய பின் விளைவுகளை பற்றியும் அது குறித்த பல முக்கியமான பரபரப்பான தகவலை பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானின் பஹவல்பூர்ல இந்தியா நடத்திய தாக்குதலில் ஜெய்ஷ் இ முகமது தலைவர் மசூத் அசாரின் சகோதரி உள்பட 10 குடும்ப உறுப்பினர்கள் கொல்லப்பட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட அவருடைய மொத்த குடும்பமும் இந்த தாக்குதலில் பலியாகி இருக்கிறது. ஹபீஸ் சயீதருக்கு பிறகு பாகிஸ்தான்ல மிகப்பெரிய தீவிரவாதியாக கருதப்படக்கூடிய இவரின் குடும்பம் மொத்தமாக நிர்மூலமாகி இருக்கிறது. இந்தியா நடத்திய இந்த தாக்குதலுக்கும் பட்டாம்பூச்சி விளைவிற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பட்டாம்பூச்சி விளைவு, அதாவது பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பட்டாம்பூச்சி அசைக்கும் சிறிய இறக்கை அசைவு உலகத்துல எங்கோ ஒரு இடத்துல புயலை கூட உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணமா ஜப்பானின் ஹிரோஷிமா, நாகசாகி ஆகிய 2 நகரங்கள் மீது அமெரிக்கா இரண்டாம் உலகப் போரில் அணுகுண்டுகளை போட்டது பலருக்கும் தெரியும். ஆனால் அதற்கு முன் லிஸ்டில் இருந்த நகரங்கள் கிடையாது. இதற்கு பதிலாக கியோட்டோ, கோகுரா, நிகடா ஆகிய நகரங்கள் தான் இருந்துச்சு. இதில் கோகுரா நிகடாவில் ஏற்பட்ட திடீர் வானிலை மாற்றத்தால் நாகசாகி கடைசி நேரத்தில் தேர்வு செய்யப்பட்டது. அதே போல் ஜப்பானின் கியோட்டா முதல்ல அணுகுண்டுகளை இலக்கு பட்டியலில் முதலிடத்தில் இருந்துச்சு. அதனுடைய அளவு, இராணுவ முக்கியத்துவம் மற்றும் உளவியல் தாக்கம், அதாவது ஜப்பானின் கலாச்சார இதயமாக இருந்தது காரணமாக அங்கே தாக்க முடிவு செய்திருந்தாங்க. ஆனால் அப்போது இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்கா போர் செயலராக இருந்த ஹென்றி எல் ஸ்டிசம்ஸின் தனிப்பட்ட தலையீடு காரணமாக இந்த இடம் லிஸ்டில் இருந்து நீக்கப்பட்டு ஹிரோஷிமா சேர்க்கப்பட்டது. ஹென்றி எல் ஸ்டிசம்பி அவரினுடைய 18வது வயதில் கியோட்டோவிற்கு சுற்றுலா சென்றிருக்கிறார். அங்கே பல நாட்கள் தங்கியும் இருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் அதுதான் உலகிலேயே அழகான இடம். இதன் காரணமாக அந்த நகரத்தை அவர் அதிகம் விரும்பி இருக்கிறார். அதன் பின் இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்க போர் செயலாளராக மாறிய அதே ஹென்றி எல் ஸ்டிம்சன் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி கியோட்டா மீது குண்டு போடாம தடுத்தார். தான் விரும்பிய அழகிய நகரத்தை அழிக்க அவர் விரும்பல. அதே மாதிரி 18 வயது இளைஞராக இருந்த பவர் இல்லாத ஹென்றி எல் ஸ்டிம்சன் அப்படின்ற நபர் மேற்கொண்ட பயணம் ஒன்று பல ஆண்டுகள் கழித்து கியோட்டோ என்ற நகரத்தை காத்திருக்கிறது. அதே 18 வயது இளைஞரின் பயணம் ஹிரோஷிமா என்ற நகரம் அழிய காரணமாகிவிட்டது. அங்கே மக்கள் சாகவும் காரணமாகியிருக்கு. அமெரிக்கா போர் செயலாளராக இருந்த அவர் தடுக்காம போயிருந்தா ஜப்பான் வேறு மாதிரி அழிந்திருக்கும், கியோட்டா இருந்திருக்காது. ஹிரோஷிமா என்ற பெயரே பலருக்கும் தெரியாமல் போயிருக்கும். உலக அரசியலும் கூட வேறு மாதிரி மாறியும் இருக்கும். இதற்கெல்லாம் காரணம் அமெரிக்கா போர் செயலாளராக இருந்த ஹென்றி எல் ஸ்டிம்சன் தான். தனது 18 வயதில் மேற்கொண்ட அந்த சின்ன பயணம் தான் காரணம் அப்படின்னா நம்ப முடியுதா? அந்த பயணத்தை மேற்கொள்ளும் போது அவருக்கே தெரிந்திருக்கிறாது நமது பயணம் எவ்வளவு பெரிய உலக அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு. இது இந்தியாவின் தாக்குதலுக்கும் தற்போது பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக pakistan இன் பகவல்பூர்ல இந்தியா நடத்திய தாக்குதல்ல ஜெய்ஷ் இ முகமது தலைவர் மசூத் அசாரின் சகோதரி உள்பட 10 குடும்ப உறுப்பினர்கள் கொல்லப்பட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட அவருடைய மொத்த குடும்பமும் இந்த தாக்குதல்ல பலியாகி இருந்தது. இந்தியா நடத்திய இந்த தாக்குதலுக்கும் பட்டாம்பூச்சி விளைவிற்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அதாவது நேற்று அதிகாலை நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் மூலமா pakistan இன் 9 தீவிரவாத தளவாடங்கள் நீக்கப்பட்டிருந்தது. ஜெய்ஷ் இ முகமது, லஸ்கார் இ தொய்பா மற்றும் ஹிஸ்புல் முஜாஹிதீன் உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புகளின் தலைமையகங்கள் ஆபரேஷன் சிந்தூரின் கீழ் குறிவைக்கப்பட்டிருந்தது. இந்திய ஆயுத படைகள் pakistan மற்றும் pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல 9 இடங்களை தாக்குச்சு. முக்கியமா பகவல்பூர்ல இருக்கக்கூடிய மர்காஸ் சுப்ஹான் அல்லா, தெஹ்ரா கலானில் இருக்கக்கூடிய சர்ஜால், கோட்லியில் இருக்கக்கூடிய மர்காஸ் அப்பாஸ் மற்றும் முஸ்பாராத்தில் இருக்கக்கூடிய சையத்னா பிலால் முகாம் ஆகிய முகாம்கள் தாக்கப்பட்டிருந்தது. இதுல பகவல்பூர்ல இருக்கக்கூடிய மர்காஸ் சுப்ஹான் அல்லா மிக முக்கியமான இடங்கள் அப்படின்னு சொல்லலாம். துல்லியமான இராணுவ தாக்குதல்களில் தாக்கப்பட்ட இலக்குகள்ல இந்த இடங்கள் அடங்கும். இந்த முகாம்கள் அனைத்துமே தடை செய்யப்பட்ட ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத குழுவின் கீழே வருகின்றது அப்படிங்கிறதும் குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி பிப்ரவரி 14, 2019 அன்று புல்வாமா தாக்குதல் உள்பட பயங்கரவாத திட்டமிடலில் ஈடுபட்டிருந்த JMN செயல்பாட்டு தலைமையகம் மர்காஸ் சுப்ஹான் அல்லா ஆகும். புல்வாமா தாக்குதல் நடத்தியவர்கள் இந்த முகாமில் பயிற்சி பெற்றதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதே போல 17 வருடங்களுக்கு முன்பு மும்பை தீவிரவாத தாக்குதலில் கைது செய்யப்பட்டு பிறகு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட தீவிரவாதி அஜ்மல் கசாப் இங்கே தான் பயிற்சி பெற்றிருக்கார். அப்போது நடத்திய விசாரணையில் JMN செயல்பாட்டு தலைமையகம் மர்கா சுப்ஹான் அல்லாவில் அப்படின்னு தான் பயிற்சி பெற்றதாகவும், பகவல்பூர்ல இருக்கக்கூடிய மர்கா சுப்ஹான் அல்லாவில் பலர் பயிற்சி பெற்று வர்றதாகவும் இந்தியாவின் விசாரணையில் வாக்குமூலம் கொடுத்திருந்தாங்க. அவர் அப்போது தந்த ட்ரிப் இப்போது அந்த இடத்தை குறிவைக்க முக்கிய காரணமாக மாறியிருக்கு. அவர் கொடுத்த சின்ன டிப்ஸ், ஒரு விசாரணையில் அவர் உளறிய அந்த சிறிய வார்த்தை தான் இப்போது ஜெய்ஸ் இ முகமது தலைவர் மசூத் அசாரின் சகோதரி உள்பட 10 குடும்ப உறுப்பினர்கள் கொல்லப்பட காரணமாக மாறிவிட்டது அப்படின்னா நம்ப முடியுதா? ஆமாங்க, மர்கா சுப்ஹான் அல்லா முகாம்ல தான் ஜெய்ஸ் இ முகமது தலைவர் மௌலானா மசூத் அசார், ஜெய்ஸ் இ முகமது அமைப்பினுடைய உண்மையான தலைவர் முப்தி அப்துல் ரபு அஸ்கார், மௌலானா அம்மார் மற்றும் பிற குடும்ப உறுப்பினர்களின் குடியிருப்புகள் இருக்கு. இவை எல்லாம் அடித்துழைக்கப்பட்டிருக்கு. இதற்கு எல்லாம் காரணம் அஜ்மல் கசாப் உளறி கொட்டிய சின்ன டிப் தான். 17 வருடங்கள் முன் அவர் சொன்ன வார்த்தை ஒரு தீவிரவாதியின் குடும்பத்தையே அழைத்திருக்கு. அந்த வகையில பார்த்தா இதுவும் பட்டாம்பூச்சி விளைவு தான் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தற்போது பார்த்தோம் அப்படின்னா தீவிரவாதி மசூத் வந்து கொல்லப்பட்ட அவருடைய குடும்பமே கொல்லப்பட்ட விஷயத்துல வந்து மொத்த குடும்பமும் காலி ஆனாலும் அவர் வந்து இன்னும் தன்னுடைய தீவிரவாதத்தில் அடக்கலை அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஜம்மு காஷ்மீரில் பல்காம் பகுதியில் நடந்த பயங்கர தீவிரவாத தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாகத்தான் இந்திய இராணுவம் சிந்தூர் ஆபரேஷன் அப்படின்ற பெயரில் வான்வழி தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதலில் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஜெய்ஸ் இ முகமது அமைப்பின் தலைமையகம் மீது நேரடி தாக்கம் நிகழ்ந்திருக்கு. பகவல்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஜாமியா மஸ்ஜித் சுபான் அல்லா கட்டிடமோ தாக்குதலுக்கு உள்ளாகி ஜெய்ஸ் தலைவரான மசூத் அசாரின் குடும்பத்தினர் 10 பேரும் அவருடைய 4 நெருங்கிய உதவியாளர்களும் கொல்லப்பட்டதாக தகவல் தெரிவிக்குது. இந்த 14 பேரும் ஒரே இடத்துல விருந்தில் பங்கேற்று கொண்டிருந்த வேளையில தாக்குதல் நடந்ததா சொல்லப்படுது. இந்த தாக்குதலுக்கு பதிலளித்த மசூத் அசார், என் குடும்பத்தை சேர்ந்தவங்க அல்லாவின் விருந்தினர்களாகிவிட்டாங்க. இந்த உயிரிழப்பில் எனக்கு வருத்தம் இல்லை, மாறாக நானும் அவர்களுடன் இருந்திருக்க வேண்டும் என என் மனதில் தோன்றுகிறது என சொல்லியிருந்தார். அவருடைய பேச்சு வன்முறையை மேலும் தூண்டும் வகையில் உள்ளதாகவும் அதில் தீவிரவாத ஆவலும் வெளிப்படுவதாகவும் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி மசூத் அசார் கடந்த 1994 போலி அடையாளத்தில் காஷ்மீரில் கைது செய்யப்பட்டவர். 1999 இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் கடத்தப்பட்ட போது பயணிகளை மீட்பதற்காக இந்தியாவில் இருந்து விடுவிக்கப்பட்டார். இதன் பிறகு நடந்த நாடாளுமன்ற தாக்குதல் 2001, மும்பை தாக்குதல் 2008, பதான்கோட் தாக்குதல் 2016, புல்வாமா தாக்குதல் 2019 ஆகியவற்றில் மசூத் அசாருக்கு நேரடி தொடர்புகள் இருக்கு அப்படின்னு இந்திய பாதுகாப்பு அமைப்புகள் பலமுறை தெரிவித்திருந்தாங்க.
இந்தியாவின் கோரிக்கைக்கு இணங்க ஐநா பாதுகாப்பு கவுன்சில் மசூத் அசாரை சர்வதேச பயங்கரவாதி என 2019 அறிவித்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது நடந்த தாக்குதலில் அவரது குடும்பத்தினர் பலியானது இந்திய இராணுவத்தின் துல்லிய நடவடிக்கை என கூறி நிபுணர்களும் பாராட்டி வராங்க.